வணக்கம் அண்ட் welcome to Arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், இன்னைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய உரை, அதாவது பேட்ச் வந்து குத்திட்டு வந்து உட்காந்துருக்காங்க எதிர்கட்சியை சார்ந்தவங்க. இன்னைக்கு எடப்பாடியை வந்து வர காணோம். எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி நடந்த அந்த பாலியல் சீண்டலை பற்றின கேள்விகள் தான் வந்து பல இடங்கள்ல இருக்கு. காவல்துறை தரப்புல அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துமே வந்து போராட்டம் பண்றதும் பேட்ச் குத்திட்டு வர்றதும் வந்து தவறு அப்படின்றது வந்து நம்ம நிகழ்ச்சி நம்ம பலமுறை பேசியிருக்கோம். இது எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்களே வந்து இன்னைக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க சார். அதை பத்தி
கண்டிப்பாக இதை பற்றி பேசணும். அண்ணா பல்கலைக்கழகம்னு ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம். அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்துக்கான மாண்பு இருக்குது இல்லையா, அந்த மாண்பை வந்து குலைப்பது தான் உங்களுடைய நோக்கம். அந்த அண்ணா பல்கலைக்கழகம்ங்கிறது எத்தனையோ மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கிய இடமாக இன்றைக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பெருமை மிகுந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளம்னா அண்ணா பல்கலைக்கழகம். அங்கே அந்த ஒரு சமூகத்தை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் ஊடகங்கள் பேசுகிறது, எதிர்கட்சிகள் பேசுகிறது, பாஜக பேசுறது, இதெல்லாம் வந்து பின்னாடி வந்து ஒரு பெரிய சதி வலை இருக்குது. அண்ணா பேரில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்தின் மீதான ஒரு வெறுப்பு உணர்வு தான் அது இதனுடைய காரணம். இப்போ நான் கேட்குறேன், நேற்றைய இரவு வந்து ஒரு கைது நடந்திருக்கு. ஒரு இரண்டு கைது. ஒரு காவல்துறை ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், பெண் கை காவல்துறை ஆய்வாளர். ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் இன்றைக்கி கட்சியிலேருந்து அவரை நீக்கியிருக்காங்க. அவர் வந்து இன்றைக்கி ஒரு அவரும் அந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன விவகாரம்னா, பத்து வயது சிறுமியை பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கிய ஒருவருக்கு அடைக்கலம் கொடுத்தது, பாதுகாத்தது, அவருக்கு ஆதரவாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணது, இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதிமுகவை சேர்ந்த ஒருவர், அதிமுகவில் பொறுப்பில் இருப்பவர், எடப்பாடி பழனிசாமியுடன் வந்து பூங்கொத்து கொடுத்து ஃபோட்டோ எடுத்து கொண்டவர், இன்றமும் அதிமுக நேற்று வரைக்கும் வந்து அதிமுகவின் சார்பில் வந்து கட்சி கொடி கட்டிக்கிட்டு கட்சி காரில் கட்சி கொடியோடு இப்போ சுற்றிட்டு இருந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எந்த ஊடகமாவது அதை பற்றியான ஒரு பேசு பொருளாகவோ ஹேஷ்டேக் ட்ரெண்டோ ஏதாவது பண்ணாங்களா? எந்த ஊடகமாவது இப்போ வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நம்ம வந்து மதியம் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் எந்த ஊடகமாவது பேசுனாங்களா? அந்த சார்னு யாருன்னு இப்போ தெரிஞ்சு போச்சா? இதுதான் இவர் தான் அந்த சார். இன்றைக்கி பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ காவல்துறையில் கைதாகி. இந்த வழக்கு வந்து முதல்ல விசாரணைக்கு வந்து விசாரணையில் இருக்கும்போதே காவல்துறையினர் பெற்றோரை வந்து கூப்பிட்டு வைத்து அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. அந்த மாணவியினுடைய பெற்றோரை வந்து புகார் கொடுத்தவங்களே அடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து விசாரணை முடுக்கிவிடப்பட்டு என்ன நடந்ததுன்னு போலீஸ் வந்து ட்ரேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா வழக்குமே வந்து அண்ணா இந்த இப்போ உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு நடந்த மாதிரி உடனே வந்து குற்றவாளியை கைது பண்ணுற சூழல்லாம் வந்துடாது, அதுக்கான காலம் பிடிக்கும். இதுக்கு இடையில உடனே இந்த வழக்கை பெரிதுபடுத்தி அதிமுக ஐடிவிங்க ஆரம்பத்துலேருந்தே முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவர்கள்ட்ட ஊதுகுழலாக இருக்கக்கூடிய ஊடகவியலாளரும் இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த வழக்கை சிபிஐகிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி அதிமுக உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. இந்த வழக்கில் அதிமுகவினுடைய ஆரம்பத்துலேருந்தே அதிமுகவினுடைய ஆர்வம் வந்து தான் இப்போ பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்புது. அதிமுக ஒரு திமுகவை எதிர்த்துக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த பத்து வயது சிறுமி, ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு நிகழ்ந்த ஒரு பாலியல் தொல்லைக்கு இந்த வழக்கில் வந்து தொடர்ந்து அதிமுக அவருடைய செயல்பாடு அது வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அதை நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசு தேவையில்லை, நாங்களே விசாரிச்சுட்டு இருக்கோம், குற்றவாளி நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லவும் உச்சநீதிமன்றம் அதை வந்து தமிழ்நாடு அரசை விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆய்வாளர், பெற்றோர்களை அழைத்ததாக சொல்லக்கூடிய ஆய்வாளர், பெண் ஆய்வாளர் பணி நீக்கம் செய்யப்படுகிறார். பணி நீக்கம் சஸ்பெண்ட் பண்ண பணி நீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். அதே மாதிரி இந்த சு சுதாகரன் சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவர் அதிமுகவில் பொறுப்பில் இருப்பவர். எடப்பாடியோட ஃபோட்டோவில் பல ஃபோட்டோக்கள் இருக்காது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் குற்றவாளியாக இருக்கக்கூடிய அந்த ஞானசேகரன் திமுக உறுப்பினரே கிடையாது. திமுக ஆனால் திமுகவுடன் அவரை வந்து இணைத்து தொடர்ந்து இன்று வரை பேசுபொருளாக ஆக்கி கொண்டு இது யார் அந்த சாருன்னு கேள்வி கேட்கறது, பேஜி மாட்டுறதுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்ப அந்த சார் வந்து அதிமுக சார்ந்த சார் தானே?
அது நான் சொல்கிறேன். அது அப்போ நீங்கள் அதிமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி வந்துட்டோன்னா வெக்கப்பட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டமன்றத்துக்கே வர முடியாமல் இருக்கார். இன்னைக்கு கருப்பு சட்டையை போட்டு வந்து வந்து உட்காந்துருக்காங்க அதிமுக கோமாளிகள். இன்னைக்கு அவங்க அதிமுக க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் ஒரு பத்து வயது சிறுமியை பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கியவனை காப்பாற்றுவதற்காக அவனை கொண்டு போய் அடைச்சி போலீஸ் கைது பண்ணாமல் ம அவருக்கு அடைக்கலம் கொடுத்து மறைச்சி வச்சு இது போன்ற வழக்கில் தான் வந்து கைதாயிருக்கான். அதை பற்றி எந்த ஊடகமும் பேசலை. இன்றைக்கி இப்போ வரைக்கும் பாருங்கள், அந்த பேசு பொருளாக இருப்பது வந்து அண்ணா பல்கலைக்கழகம் தான் விவகாரம் தான் பேசு பொருளாக இருக்குது. முதலமைச்சர் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு, நீங்கள் இப்படி பண்ணிட்டு இது ஒரு அரசியலுக்காக பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கிறது, மிக மோசமான ஒரு நடவடிக்கையாக இருக்குது, அற்பத்தனமாக நடந்துக்காதீங்க. இது இதன் காரணமாக என்ன நடக்கும்னா உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு அச்ச உணர்வை நீங்கள் ஏற்படுத்துறீங்க. இந்தியாவிலேயே மாணவிகள் அதிகமாக உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இந்த மா இந்த மாதிரி இது போன்ற ஒரு விஷயத்தை உங்களுடைய அரசியல் பண்ணணும், திமுகவுக்கு எதிராக வந்து கண்டென்ட் கிடைக்கல, அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செயல்படுறீங்க. ஆனால் நீங்கள் செய்கிற வேலை உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவிகளை வந்து அச்சப்படத்தை வைக்கக்கூடிய வகையில், அந்த பெற்றோர்களை வந்து அச்சப்பட வகையில் இருக்குது.
அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு கடுமையாக சாடி இருக்காரு. இப்போ இன்னைக்கு வந்து பேசு பொருளாக இருக்க எது பேசு பொருளாக இருக்கணும்? அதிமுக காரன் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டவுடனே திமுகவினுடைய உறுப்பினர்களோ யாருமோ வந்து சட்டமன்றத்தில் அதை பேசு பொருளாக்கல. ஏன்னா சட்டம் தன் கடமையை செய்யுது, சட்டம் வந்து தன்னுடைய வேலையை பார்க்குது, அவ்வளோதான். இப்போ க தம சென்னை காவல்துறையில் ஒரு வழக்கு நடக்குது, அந்த வழக்கு அது விசாரணையினுடைய வேகத்தை பொறுத்து இருக்குது. அந்த விசாரணை போது இந்த செய்திகள்லாம் ஆரம்பத்தில் வந்தது. பெற்றோர் இந்த புகார் கொடுத்த பெற்றோரை வந்து துன்புறுத்துனாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் ஆரம்பத்தில் வந்தது. அதற்கு உரிய ப இது தண்டனை தான் இப்போ கிடச்சிருக்குது. பணி நீக்கம் செய்யப்பட்டு அந்த ஆய்வாளர் வந்து இப்போ சிறைக்கு போயிட்டாங்க. அடைக்கலம் கொடுத்தவன் இப்போ பிடிச்சாச்சு. அடைக்கலம் கொடுத்தது யாரான்னு பார்த்தா அதிமுக காரன். இவங்க வந்து வெக்கமே இல்லாமல் சட்டப்பையில் வந்து யார் அந்த சாரன் மாட்டிட்டு வந்து ஆளுங்கட்சியை பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இப்போ ஏதாவது அதை பற்றி பேசணும்ல. சரி, அவங்க அதிமுக காரங்க பேச மாட்டாங்கங்க, அவங்களுடைய கட்சியை வந்து அவங்க இது பண்ணிக்க மாட்டாங்க. ஊடகங்கள் பேசணும்ல. ஆனந்த விகடன் போட்டுச்சு, அண்ணா அவருடைய சிலைக்கு பின்னாடி மாணவி ஒளிஞ்சிருக்க மாதிரி வந்து பயந்துட்டு ஒளிஞ்சிருக்க மாதிரி ஒரு கேவலமான ஒரு கார்ட்டூன் வந்து ஆனந்த விகடன் போட்டுச்சு இல்லை. இப்போ போடுவாங்களா? பத்து வயது சிறுமி, அவங்க காலையிலேருந்து பார்க்குறத பற்றி செய்தியே கிடையாது. சும்மா போட்டு வச்சுட்டு அந்த வெப்சைட்டில் வந்து ஒரு கைதுங்கிற மட்டும் போட்டுறாங்க. விமர்சனம் இந்நேரம் வந்து திமுகவை சேர்ந்தவராக அவர் இருந்திருக்காரு அல்லது திமுககாரராக அவர் வந்து காட்ட போடுறாருன்னா என்னென்ன டான்ஸ் ஆடிருப்பாங்க. இதுதாங்க வந்து மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறது. மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய செய்திகள் எல்லாமே ஒரு திமுக திமுகவை சாராத ஒருத்தனை வந்து திமுக காரன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரப்படுத்தக்கூடிய ஊடகங்கள் வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயங்கள் தமிழ்நாடு நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியோட கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்திருக்காரு ஒருத்தன். அவன் வந்து ஒரு பத்து வயசு சிறுமியை ஒரு பாலியல் குற்றவாளிக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கான். அவனுக்காக ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கான், பேசியிருக்கான், அவனுக்கு வக்காலத்தை வாங்கி அவனை காப்பாற்றக்கூடிய வேலையில் இறங்கியிருக்கான். பெற்றோர்களை கூப்பிட்டு மிரட்டுங்கன்னு சொல்லி இன்ஸ்பெக்டருக்கு லஞ்சம் கொடுத்துருக்கான். அந்த லஞ்சத்தை வாங்கி பெற்றோர்களை வந்து அந்த இன்ஸ்பெக்டர் அடிச்சிருக்காங்க. இவ்வளோ விவகாரம் நடந்திருக்குது. இது இந்த இதை பற்றி எந்த ஊடகமுமே அதை பற்றி கேள்வி கேட்காத, சட்டையை பிடிச்சி உழுப்பாது. இப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம்.
முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய அதிமுக ஆட்சியில் பன்னெண்டு நாட்கள் ஆச்சு. ஆனால் சென்னை மாணவி வழக்கில் புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டது. இது தொடர்ந்து சில மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்திருக்கிறாங்க. ஏன்னா இதையெல்லாம் அரசியல் லாபத்திற்காக, அந்த நோக்கத்திற்காக மறைக்கிறாங்க. இதே போல இந்த வழக்கு பற்றி பாஜகவினர் பொதுவெளியில பேசியிருக்கிறாங்க, பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாண்பை குறைக்க நான் விரும்பல. அரசு மேல குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது பொறுப்புகளை உணர்ந்து பேசணும். உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை முழு வீச்சில் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. வேறு யாரானு சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி, எந்த பின்னணியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, கடும் நடவடிக்கையை நிச்சயமாக உறுதியாக நாங்கள் எடுப்போம். மீண்டும் ஒரு முறை இந்த அவைக்கு தெரிவிச்சுக்கிறேன், திராவிட மாடல் ஆட்சி மகளிருக்கான ஆட்சி.
கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்தை தொடங்கி கோடிக்கணக்கான மகளிருக்கு உரிமை தொகையை உறுதி செஞ்சு கல்லூரிக்கு வரும் அரசு பள்ளி மாணவியரை புதுமை பெண்களாக வளர்த்தெடுக்கிற ஒரு ஆட்சி. எனவே மகளிருக்காகவே நாள்தோறும் திட்டங்களை தீட்டி அவங்களுடைய பேராதரவோடு செயல்பட்டு வர்ற இந்த அரசு. எனவே இந்த அரசு மேல அடிப்படை இல்லாத குற்றச்சாட்டுக்களை சுமத்தி அதன் மூலமாக களங்கப்படுத்தலாம்னு சிலர் நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் எடுபடாது, எடுபடாது, எடுபடாது. இறுதியா நான் உங்ககிட்ட பணிவோடு கேட்கிறது, திமுக அரசுக்கு கலைஞர் கொடுத்தா நினைச்சுக்கிட்டு உயர்கல்வியை கற்க வரக்கூடிய மாணவிகளை அச்சுறுத்தி அவங்க கல்வியை கெடுத்துறாதீங்க என்பதுதான் இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதோடு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு எடப்பாடி வர காணோம். எடப்பாடியுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களுடைய வீட்டில் வந்து ஐடி ரெய்டு வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லையும் கர்நாடகால இவங்களுக்கு ரிலேட்டடான விஷய இடங்கள்ல தான் வந்து ரெய்டு போச்சு அப்படின்ற ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி வந்து நல்ல முத்தான சத்தான கருத்துக்களை வந்து வெளில சொல்றாரு, மீடியா வந்து அது வெளில பெருசா போட மாட்டேங்குது, அது வந்து கட் பண்ணி விட்டுருது அப்படின்ட்டு அந்த கட்சியுடைய மூத்த தலைவர் வந்து சொல்றாரு, பொன்னையன் அவர்கள் வந்து சொல்றாரு.
பொன்னையன் சொல்கிறார். முத்தான சத்தான கருத்து. எடப்பாடி என்ன சொன்னார் ஏதாவது சொன்னால் நல்லா இருக்கும். ரெண்டு நாளாக அவர் வரலீங்க சட்டமன்றத்துக்கு. இன்னைக்கு மட்டும் இல்லை, அதுதான் காய்ச்சல் வரைக்கும் அடிக்கிறது மண்ணா அப்படின்னு.
அது உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐடி காய்ச்சல், ஐடி காய்ச்சலா?
அதான் ஐடி புதுசாக ஹெச்எம்பி வைரஸ் மாதிரி இவருக்கு வந்து இடி வைரஸ் ஐடி வைரஸ் மாதிரி நடந்து வந்திருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடைய உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள்னு சொல்கிறாங்கல்ல, இவர் யாருன்னா வந்து ஏற்கனவே எனக்கு ரத்த சொந்தமா அப்படின்னு கேட்டார்.
ம்
இவரும் அவரும் ஒரே வீட்டில் பொண்ணு கட்டியிருக்காங்க. அதாவது மகனுக்கு பொண்ணு எடுத்திருக்காங்க.
ஓகே.
இவருடைய சம்பந்தியும் அவருக்கு சம்பந்தி, ஆனால் எனக்கு ரத்த உறவு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து அண்ணாமலையும் சொன்னார். அண்ணாமலையுடைய உறவினர்கள் வீட்டில் ரெய்டு அடிக்கும்போது அண்ணாமலையுடைய மனைவியினுடைய அண்ணன் வீட்டில் ரெய்டு, அண்ணாமலையினுடைய மா அத்தை மகன் வீட்டில் ரெய்டு இப்படிலாம் அடிக்கும்போது கூட எனக்கு வந்து எல்லா பேரும் சொந்தக்காரங்க தான் அப்படின்லாம் வந்து பீலா விட்டார். அதே பீலா தான் இப்போ இவரும் விட்டுக்கிட்டு இருந்த, அதாவது எடப்பாடி விட்ட பீலாவை தான் அண்ணாமலை விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், விட்டார்.
அவர்கிட்ட இருந்து திரும்ப வாங்கி இவர்
இப்போ வந்து என்னென்னா ரெய்டு வந்து இவர்களை நோக்கி ஒன்றிய அரசு, குறிப்பாக நிர்மலா சீதாராமன் கையில் இருக்கக்கூடிய துறை வந்து ரெய்டு அடிச்சிட்டு இருக்கு. இதன் காரணமாக அரசியல் மாற்றம் நடக்கும் அப்படிதான். அதாவது அதிமுகவை ஒன்றிணைப்பது, இந்த ஓராண்டுக்குள் அதிமுகவை ஒன்றிணைத்து எடப்பாடியை வந்து நீ வந்து முதலமைச்சர் பதவியை வந்து ஒன்று அதை வச்சுக்கோ, அல்லது அதிமுக பொதுச் செயலாளர் ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சுக்கோ, முதலமைச்சர் இப்போ வேட்பாளராக இருக்கிறனா இரு, அல்லது வந்து அதிமுக பொதுச் செயலாளர் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி அதற்காக தான் இந்த ரெய்டுங்கிறது தான் செய்தியாக வருகிறது. ஆனால் இதை பற்றிலாம் எந்த ஊடகமும் போடலை. இதில் வந்து ஒரு செய்தியாக மட்டும் போட்டாங்களே தவிர இது விரித்து விவரணையோடு எழுதுறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எழுத மாட்டாங்க. அண்ணா நகர் வழக்கில் வந்து அவ்வளோ தூரம் எழுதுனாங்கல்ல, அண்ணா அண்ணா பல்கலைக்கழக வழக்கில், அண்ணா நகர் வழக்குலையும் சரி மீண்டும் மீண்டும் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு குற்றவாளி கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் ஒருத்தனும் எழுத மாட்டேங்கிறான், ஒரு பையனும் பேச மாட்டேங்கிறான். நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் கைதுன்னா போ போலியாக செய்திகளை பரப்பி விடுறாங்க. எல்லாம் அதாவது என்னன்னா, எடப்பாடி வீட்டில் ரெய்டு நடக்குதா, எடப்பாடி சொந்தக்காரங்க வீட்டில் ரெய்டு நடக்குதா, அது வெளியில் பேசு பொருளாக மாறிடக்கூடாதான். அதுக்காக அப்படி அவரே காய்ச்சல் வந்து கிடந்திருக்காரு பாவம், என்ன பண்ணுறது
அதனால ம் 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 பண்றாரு. ஏன் சார் இப்போ வந்து இந்த அதிமுகவும் பாஜகவும், அதாவது எடப்பாடியும் அண்ணாமலையும் ஒண்ணா இருக்கணுன்றதுக்காக எடப்பாடி வீட்டுல ஒரு ரெய்டு, அங்க ஸ்போரியா இல்லையான்ட்டு, இவரும் வந்து போக மாட்டேன்னு முரடு பிடிக்கிறதால இந்த வீட்டுல ஒரு ரைடு, அந்த மாதிரி தான் இங்க கணக்கு போயிட்டு இருக்கா சார்?
இவரு. ஆமாம், இல்லை இவருக்குன்னா இவருக்கு வந்து நீங்கள் இவரை மீண்டும் வந்து தலைவராக நியமிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தால் இதை வந்து நம்ம இது யோசிக்கலாம்.
ம் ம் ஆனா மதுரையில போஸ்டர் அடிச்சு ஒட்டிருக்காங்களே சார், மீண்டும் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் அண்ணாமலை, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு ஒரு போஸ்டர் வந்து மதுரை ஃபுல்லா அடிச்சிருக்கேன்னு.
அப்படி ஒரு சூழலே தெரியலையே. ஏங்க ஜெயலலிதாவை வந்து அன்னை வேளாங்கண்ணி மாதிரிலாம் போஸ்ட் அடிச்சு விட்டாங்க. அதுக்காக அந்த அம்மா அன்னை வேளாங்கண்ணியா?
ஓகே
என்னங்க இது, யார் வேணாலும் ஒட்டிக்க வேண்டியதுதான். இது போஸ்டர் தானே, போஸ்டர் கடைக்காரங்க அவங்களுக்கு இப்போ அச்சகத்துக்கு தான் வந்து ஏதோ இது இருந்துச்சுங்க. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து வாய்ப்பு கிடையாதுங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அப்போ இது வந்து நிர்மலா சீதாராமனை அந்த இருக்கக்கூடிய இங்கே அவரை நம்பி இருக்கக்கூடிய இங்கே ஒரு அணி இருக்கு இல்லையா, அந்த அணியினுடைய வேலை தான் அப்படின்னு அண்ணாமலை தரப்பு வந்து புலம்பிகிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் இவரை ரெய்டு அடித்து அவர்கிட்ட போய் சேருன்னு சொல்கிற அளவுக்குலாம் அவங்க இவர் பெரிய அப்பாட்டக்கெல்லாம் கிடையாது. போகிறதுனா போய்க்கே, இல்லாட்டா நீ கிளம்புன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரெய்டுங்கிறது வந்து அண்ணாமலையினுடைய வலுவை குறைப்பது. ஒருவேளை அரசு இந்த பொறுப்பு தரலைன்னா அவர் தனி கட்சி தொடங்கக்கூடிய ஒரு பிளானில் இருக்கார். ஸோ அந்த பிளான் நடக்காமல் பண்ணுறதுக்கு என்ன வழின்னா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய கொள்ளையடிச்சிருக்கக்கூடிய சொத்துக்களை லாக் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது தான் வந்து நோக்கம். அதற்காக தான் அந்த ரெய்டு போயிட்டுருக்கு.
சார், அதிமுக சேர்ந்த ஆர் பி உதயகுமார் வந்து என்ன சொல்றாருன்னா, போராட்டம் வந்து அதிமுகவும் நடத்துனாங்க அதிமுகவும் நடத்துனாங்க, அதிமுக வந்து நீங்க கைது பண்ணிருக்கீங்க, திமுக வந்து கைது பண்ணல, ஆனா அவங்க மேல வந்து கேஸ் போட்டிருக்கீங்க, ஆனா அவங்களை வந்து கைது பண்ணலையே, ஆளும் கட்சிக்கு ஒரு நியாயம் எதிர்கட்சிக்கு ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லை, கைது அப்படிங்கிறது ரிமாண்ட் பண்ணுறது தான்.
ம்
நீங்கள் மண்டபத்தில் அடைச்சி வைக்கிறதெல்லாம் கைது கிடையாது. முப்பத்தெட்டு ஆண்டுகளாக நான் கண்ணகியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி குஷ்பு சொன்னாங்க. மதுரையிலேருந்து சிலம்பு எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு ஒன்று கண்ணகி கண்ணகி வேடம் போட்டு கூப்பிட்டு வந்து கடைசியாக அதுக்கு காசு கொடுக்கலையா?
ஆமா, அது ஒரு நல்ல டிராமா அது.
அதான் கடைசியில் அதுக்கு அந்த கண்ணகியை வேஷம் போட்ட பொண்ணுக்கு காசு கொடுக்காம ஏமாற்றிருக்காங்க. வரலாற்றுலேயே ஏமாத்துறாங்க, நாடகத்துலேயே ஏமாத்துறாங்கிற மாதிரி வந்து நடந்துருக்குது.
ஏமாத்துறாங்க.
அப்படி மதுரையிலேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்து நீதி கேட்டு நெடும்பயணம் வர மாதிரி இவங்க பிளானை போட்டாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அங்கே கைது பண்ணி ஒரு மண்டபத்தை தான் அடைச்சி வச்சுருந்தாங்க. அதை தடுப்பு தடுத்து வைப்பது வேறு, கைதுங்கிறது வேறு. ஆர்பி உதயகுமாருக்கெலாம் வந்து மந்திரியாக இருந்திருக்காரு, இவ்வளோ நாள் மாவட்ட செயலாளர் இருந்திருக்காரு, பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்காரு. இன்றைக்கி வந்து பெரிய பொறுப்புலாம் இருக்கார், சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவராக தான் இருக்கார். அவருக்கு தெரிய வேணாமா? ஒரு மண்டபத்தில் அடைக்கிறதுங்கிறது ரிஸ்க் எடுப்பாங்க. ரிமாண்டுங்கிறது சாயந்தரத்துக்கு மேலே வந்து சிறையில் அடைச்சாதான் அது கைது. கைது செய்யப்படுறாங்கன்னு தடுத்து வச்சுருக்காங்க, மண்டபத்தை தடுத்து வச்சுருக்காங்க, அவ்வளோதான். திமுகவினர் வந்து அதிகமாக இருந்தாங்க, எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாங்க. ஆளுநருக்கு எதிரான போராட்டத்தை தான் அவர் கேட்குறாரு. ஆளுநருக்கு எதிரான போராட்டம் அனுமதி போ காவல்துறையோட அனுமதி கேட்டிருக்காங்க. சென்னை மாநகர காவல்துறை அனுமதி வழங்கலை.
அதை மீறி தான் போராட்டம் நடத்தினாங்க. நான் அதுக்காக தான் வந்து வழக்கு போடப்பட்டுள்ளது. முதலமைச்சரும் வந்து சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு வழக்கு போடப்பட்டிருக்குன்னு. இதில் வந்து ஏன் அரெஸ்ட் பண்ணல, ஏன் லத்தி சார்ஜ் பண்ணல, ஏன் அதை பண்ணல இதை பண்ணல, ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டமாக நடந்துச்சு. இப்போ போலீஸ் கலைஞ்சு செல்றோன்னு கலைந்து போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவங்க வந்து தடையை மீறி ஆர்ப்பாட்டம், தடையை மீறி பேரணின்னு போகும்போது தான் கைது இது மாதிரி நடக்கும். அண்ணாமலை ஆட்டோவில் ஏறி எஸ்கேப் ஆவார்.
சார், இன்னொரு விஷயம், இப்போ நம்ம மீடியா பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், ஊடகங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்க நல்லா பாருங்களேன், இந்த வாரம் போன வாரம் ஃபுல்லா நம்ம ஊடகங்கள் பத்தி தான் வந்து பேசிட்டு இருக்கோம். எப்பவுமே வந்து எதிர்கட்சி
இனிமேல் ஊடகங்களை இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நம்ம ஊடகங்களை பற்றி தான் பேச இருக்கிறோம்.
பேச வேணும்.
ஏன், என்ன காரணம்?
ம் ம் ம்
ஏன்னா ஊடகங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாக மாறி நிற்குது. எதிர்கட்சியினுடைய வேலையை தான் பார்ப்பது தான் எங்களுடைய வேலை அப்படின்னு செய்யலாம். நீ எதிர்கட்சினா பாஜக இங்கே தமிழ்நாட்டில் எதிர்கட்சி, இந்திய அளவுலையும் திமுகவுக்கு எதிர்கட்சியாக பாஜக தான் இருக்கு கொள்கை ரீதியாக. நீ அந்த ரோல் அந்த இடத்துல போய் நிற்கிற. நீ திமுகவை விமர்சிக்கக்கூடிய இடத்துல நிற்கலாம். நீ பாஜகவின் தோளில் ஏறிக்கொண்டு உட்கார்ந்து திமுக விமர்சித்து கொண்டிருக்கிற விமர்சனங்கிற பேரில் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு அண்ணா நகரில் எவ்வளோ பெரிய நியூஸ், ஒரு பத்து வயது சிறுமிக்கு ஒரு பாலியல் தொல்லை கொடுத்த ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, அதிமுகவை சேர்ந்தவன். அந்த ஒரு இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய செய்தி, காலையிலேருந்து எவ்வளோ பிரேக்கிங் எடுக்கணும்,
அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்து போட்டிருக்காங்க.
அவ்வளோதான் சிம்பிளாக.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. மதுரையில வந்து டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து போராட்டம் வந்து நடத்திருக்காங்க. அவங்க ஆக்சுவலி ஒன்றிய அரசு எதிர்த்து நடத்தின போராட்டம். வெறும் ம மதுரையில் போராட்டம் கிளம்பியது, மதுரையில் பெரிய போராட்டம், அவ்வளவுதான் தவிர எதுக்காக அந்த போராட்டம், யாருக்கு எதிராக வந்து அதை பண்றாங்க அப்படின்றது எங்கேயுமே வந்து சொல்லப்படல. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுமே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த டெண்டர் முறை வந்து நடக்கும் பொழுது அமைதியா மௌனம் காத்ததே வந்து அதிமுக எம்பி தான். ஸோ அவரால் தான் இது வந்து நடந்திருக்கே, ஸோ தப்பெல்லாம் அங்கதான் இருக்கு அப்படின்றதையும் அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாரு.
அதான் சொல்கிறேன்ல, ஒரு செய்தியை வந்து எப்படி சொல்வதுன்றது. பாக்கியராஜ் தான் ஒரு கதை சொல்லுவார். நடிகர் பாக்கியராஜ், இயக்குநர் நடிகர் பாக்கியராஜ் வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு பிரபலமான ஒரு பாதிரியார். அவருடைய பிரசங்கம்லாம் வந்து ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் பெரிய புகழ்பெற்ற ஒரு பாதிரியார். அவர் வந்து இறங்கி பாரிஸ் நகரத்தில் இறங்குறாரு. பாரிஸ் நகரத்துக்கு வந்து வந்திருக்காரு. மிக அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஒரு பாதிரியார் பாரிஸ் நகரத்துக்கு வந்திருக்காரு. இறங்குனோடனே செய்தியாளர்லாம் வராங்க. ஏர்போர்ட்டில் வந்து அண்ணாமலை மாதிரியே ஏர்போர்ட்லேயே அவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே வந்து செய்தியாளர்கள்லாம் கேட்குறாங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னா, நம்ம நான் மக்களை நல்வழிப்படுத்த வந்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னோடனே ஒரு செய்தியாளர் கேட்குறாரு, பாரிஸ் நகரத்துக்கு வந்திருக்கீங்களே, இங்கே வந்து விபச்சார விடுதிலாம் இருக்குது, இரவு விடுதிலாம் இருக்குது, அங்கே போவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே வந்து பாதிரியார் இருந்துக்கிட்டு, விபச்சார விடுதியா அப்படின்னா என்ன, இரவு விடுதியா அப்படின்னா என்ன, எனக்கு தெரியாதே அப்படின்ட்டு இருக்காரு. இதை வந்து சொல்லிட்டு போயிட்டார் அவர். அடுத்த நாள் காலையில் அந்த எல்லா அன்றைக்கு இருந்த பத்திரிகைகள்லாம் வந்து மேற்படி பாதிரியார் பாரிஸ் நகரத்தில் வந்து இறங்கியவுடன் பத்திரிகையாளர்களை பார்த்து, இங்கே விபச்சார விடுதி எங்குள்ளது என்று கேட்டார்.
இரவு விடுதிகள், கேளிக்கை விடுதிகள் எங்கே இருக்குன்னு கேட்டார் அப்படின்னு அதிர்ச்சியில் உறைந்த பத்திரிகையாளர்கள் நியூஸை போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பத்திரிகையாளர் கேள்வி தான் பதில் சொல்லியிருக்காரு உள்ளே போய் படிக்கும்போது. ஆனால் ரோட்டில் போகிறப்ப படித்தா அந்த பாதிரியார் என்ன நினைப்பாங்க? அது மாதிரி தான் வந்து இந்த ஊடகங்கள் இங்கே வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது மதுரையிலேருந்து அந்த அந்த போராட்டம் நடக்குது, இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இந்த பேரணி, மக்கள் ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் வந்து டங்ஸ்டன் துறைமுகம் அமைக்கக்கூடாது, அந்த கனிம கனிம வளத்தை எடுப்பதற்கான இது எடுக்கக்கூடாது, டங்ஸ்டனுக்கு எதிரான ஒரு போ போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த நடத்தக்கூடிய அந்த போராட்டங்கிறது மக்கள் வந்து ஒன்றிய அரசை எதிர்த்து நடத்துகிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர், நான் முதலமைச்சராக இருக்கும் வரை, நான் இந்த பொறுப்பில் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் இந்த இது வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கூடுதலாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சிட்டார். தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் துறைமுக இந்த சுரங்கம் வந்து அமைக்கக்கூடாது, இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்குது, இது மாநில நலனுக்கு எதிரான விஷயம், நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அனுப்பியாச்சு. அப்போ வந்து சட்ட ரீதியான ஒப்புதலும் அதுக்கு கிடையாது. இதுக்கு இடையில வந்து மாநிலங்களுக்குள்ளே போய் இந்த மாதிரியான குறிப்பிட்ட வகை தாதுக்களை வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அந்த சட்ட சட்ட திருத்தத்தை திமுக எதிர்த்து வாக்களித்தது, எதிர்த்து பேசியது. ஆனால் அன்றைக்கு ஆதரித்து பேசி ஆதரித்து வாக்களித்தது வந்து அதிமுகவினுடைய தம்பிதுரை. இதை பற்றி வந்து பேசுகிறாங்க. இந்த டங்ஸ்டன் துறைமுக சுரங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்குது பார்த்தீங்களா? இந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பேரணி போகிறதெல்லாம் எல்லா மீடியாவும் போடுறாங்க. மதுரையில் கடும் இது போராட்டம், மக்கள் போராட்டம் வெடித்தது, அதெல்லாம் போடுறாங்க. யாருக்கு எதிராக வெடித்தது? அந்த மக்கள் யாருக்கு எதிராக போராடுறாங்க?
ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடுறாங்கன்றது அங்க இல்ல.
ஒன் மத்திய அரசு ஒன்றிய அரசு நீ எது வேணாலும் நீ போட்டுக்கோ, அது எந்த வார்த்தையுமே இல்லை. மதுரையில் போராட்டம் வெடித்தது, மக்கள் கொந்தளிப்பு அப்படின்னு பப்ளிக் போயிட்டு வாங்குறது, பப்ளிக் நாங்கள் விடமாட்டோம் அப்படி இப்படின்னு மக்கள் கொந்தளிப்பாக பேசுகிறதெல்லாம் எடுத்து போடுறது. ஆனால் அவங்க வந்து மோடி அரசுக்கு எதிராக, பாஜக அரசுக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக, பாஜக மத்திய அரசுக்கு எதிராக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இப்படி எதையுமே சொல்லாமல் மதுரையில் போராட்டம் வெடித்தது, மக்கள் அவதி, பேருந்துகள் நிறுத்தம், இப்போ இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நீளத்துக்கு நடக்கும் பேரணி அப்படின்னு தான் செய்திகள் போடுறாங்க. இந்த ஊடகங்களுடைய வேலை அது. நம்ம அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் இன்னும் அடுத்த இந்த இவங்ககிட்ட டீல் பண்ணுறது தான் நமக்கு வேலையாக இருக்க போகுதுங்கிறதான் ஒரு உண்மை. குறிப்பாக வந்து அதை பற்றி பேசும் பொழுது வந்து யாருனால வர்றதுங்கிறத வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு ரொம்ப அழகாக விளக்கியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் பேசும்போது சொன்னார், இது உடனே அதிமுக காரங்க வந்து ம மறுத்து நாங்கள் அப்படி பேசலை இப்படி பேசலைன்னாங்க. அது வந்து ராஜ்யசபாவினுடைய டிவியில் இருக்குது, ராஜ்யசபாவினுடைய ச குறிப்புகள்லேயே வந்து அதிமுக வந்து இது இது போன்ற விஷயங்களை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லி வந்து பேசியிருக்காரு இவர் தம்பிதுரை. முதலமைச்சர் சொன்னார், சபாநாயகர் உத்தரவிட்டால் அவரிடமே நான் வந்து சான்றை இங்கேயே கொடுக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லி முதலமைச்சரும் பேசியிருக்கார். இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் நடந்திருக்க நடக்குது. இருந்தாலும் வந்து வெளியில் வந்து வெக்கமில்லாமல் வந்து பேசிட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது சட்டமன்றத்தில். இந்த சூழலில் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறது என்னென்னா, எதிர்கட்சிகள் ஒரு அரசியல் செய்யுங்க, எதிர்கட்சிகள் எல்லாமே பண்ணுவாங்க, ஊடகங்கள் நடுநிலையாக இருக்கணும் இல்லையா? நடுவு நிலைன்னு ஒன்று இருக்குது. நடுநிலைங்கிறது கூட தவறு, நடுவு நிலைன்னு ஒன்று இருக்குது. இரண்டு பக்கமும் சேராமல் என்ன நடந்துச்சுன்னு பதிய வைக்கிறது. பெரிய பெரிய ஊடகங்கள், பிபிசி போன்ற ஊடகங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் போர்க்களத்துக்கு போகிறாங்க, அங்கே சா நடக்கக்கூடிய விஷயங்களை பதிவு பண்ணுறாங்க. அங்கே சமயங்களில் பார்த்திங்கன்னா போர்க்களத்தில் வந்து அவங்க மடிகிறாங்க. செய்தியை பதிவு பண்ண போனவங்க முதலாம் உலகப் போர்லையும் இரண்டாம் உலகப் போர்லையும் நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர் இறந்துருக்காங்க. இதுதான் நடுவு நிலைமை. அங்கே என்ன நடக்குதுன்னு பதிவு பண்ணுறது. அதை எடுத்துட்டு இவங்க ஒரு சார்பு நிலையை எடுத்துட்டு போடுறதுன்னு இருக்குல்ல, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.